ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், புது ஜோடி ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒரு ஃபோர் டேஸ் பேக் இந்த அப்டேட் வந்து ஷேர் ஆச்சு இன்ஸ்டாகிராமில். Actor Bharath and actress Aarthi Subash இவங்க ரெண்டு பேரும் செப்பரேட்டாக ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. பரத் அவர்கள் வந்து கனா காணும் காலங்கள் அண்ட் கரண்டாக அன்னம் சீரியலில் லீடாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்த்தி சுபாஷ் ஆஹ், பாண்டவர் இல்லம், இப்போ வீட்டுக்கு வீடு வாசப்படி, சூன் வர இருக்க சிந்து பைரவி சீரியல்லையுமே ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு டப்பிங் செஷன்ல இருக்க மாதிரி சில பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆச்சு. நான் கூட என்னவா இருக்கும், ஒருவேளை ஆல்பம் சாங் ஏதாவது பண்றாங்களோ அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நியூ சீரியல் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே பிஸியா இருக்காங்க ரெண்டு ரெண்டு சீரியல்ஸ்ல. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நேற்றுக்கே ஷேர் ஆகிடுச்சு. எஸ், ட்ரையோம் மீடியா அப்படின்ற ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ப்ரொடியூஸ் பண்ற லேசா லேசா அப்படின்ற ஒரு நியூ லவ் வெப் சீரிஸ்ல இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயினா பண்றாங்க. அதுக்கான ட்ரெய்லர் நேற்று வந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. இன்னைக்கு அதுக்கான அஃபிஷியல் ட்ரெய்லருமே ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு. A love story like no other, stay tuned and let the magic unfold அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கேப்ஷனோட அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. புதுசாக இருக்கு பேர், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து வெப் சீரிஸ் அப்படின்னு சொல்லும்போது எவ்ரி வீக் ரிலீஸ் ஆக போகுதா, இல்லை ஒரு டோட்டலாக வந்து சில எபிசோட்ஸ் அந்த கணக்கில் வந்து மொத்தமாக வந்து ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்டர் பரத் அண்ட் ஆர்த்தி சுபாஷ் இவங்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம் இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.